நல்லா இருக்கேண்ணா. என் பேர் சக்தி. நான் வந்து ஃபைனல் இயர் ஃபாரன்சிக் சயின்ஸ் படிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு முறை தலை தோனியையும் தலை சமீபத்தில் தலை அஜித்தையும் பார்த்தீங்க. அவங்கக்கிட்டேருந்து அவங்க என்ன உங்களுக்கு டிப்ஸு சஜஷன்ஸ் கொடுத்தாங்கண்ணா? அவங்கக்கிட்ட பேசும்போது உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதாவது சில பேர் சில பேர் பார்த்தாவே மோட்டிவேஷன் ஆகும். சில பேர் பார்த்து ரெண்டு வார்த்தை பேசினாவே அடுத்து எ- எங்கேயோ மிதக்கிற மாதிரி இருக்கும் சூர்யா. இப்போ தோனி பார்த்தா என்னன்னா, ஏன் அவங்க டீம் நல்லா பண்ணுறாங்கன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த வைப் அந்த வைப் தான் ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. அவர் பார்த்தாவே நம்ம டீமுக்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளுணர்வு வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மனிதர் அவர். தலை சொல்லவே தேவையில்ல, ஸ்பெஷல். ஏன்னா தலையை ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு இருந்தேன். அன்றைக்கி என்னோடய டீம் ட்ரைனர் வந்து ஷாம் ஷாம் சுந்தர் அப்புறம் தனசேகர் அவருங்க தான் வந்து பர்சனல் இதாக வந்தாங்க. எனக்கு யதார்த்தமாக டின்னர் போனோம், அவரை மீட் பண்ணோம். ஸோ அவர் அவ்வளோ அவ்வளோ பெரிய மனுஷன் வந்து அவர் ஹம்பிளாக எல்லாத்தையும் அவ்வளோ கேராக. இப்போது என்ன ஒரு ஃபெமிலியர் தெரியும், இப்போ வாஷிங்டன் வந்தால் தெரியும், முரளி விஜய் முரளி முரளிதரன் சார் வந்தார் தெரியும். ஸோ அதை தவிர்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவரெல்லாம் யாரும் கூட எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தாரு, அவ்வளோ கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு. இன்னொன்று என்னென்னா, எனக்கு கேக் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு டின்னர்லாம் முடிச்சு கீழே வரோம். எல்லாரோடைய கார் கதவை திறந்து அவர் எல்லாத்தையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போனார். ஸோ அந்த மாதிரி ஒரு வ- இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்குறப்போ என்னென்னா, லைஃப்பில் நமக்கு என்ன கஷ்டப்பட்டாலும் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அது அவர்கிட்ட இருந்து எனக்கு வந்தது.
Okay, thank you.
Thank you.